நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று விழுவதால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் ஏன் உன் பயணம் நிற்க வேண்டும்? விரும்பிய இடத்திலெல்லாம் அன்பெனும் விதையை நீ விதைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை பயணத்தில் அது வழிநெடுகிலும் நிழலாய் தொடர்ந்து வரும். காலம் தவறிய யோசனைகள் எதுவும் பயனளிப்பதில்லை. காரணம் எதுவாக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கத் தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டியிருக்கும். உதாசீனங்கள் பல நேரங்களில் மன உளைச்சலை தரும், உயிர் போகும் வலியை உண்டாக்கும். ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஓர் தெளிவை கொடுத்து உங்களை அமைதிப்படுத்தும். இவையெல்லாம் தேவையற்றது என வருந்துவதால் எந்த ஒரு மாற்றமும் வந்துவிடாது. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பத்திற்கான காரணங்களை நீ அறிந்து அதிலிருந்து மீண்டு வர முயற்சி செய். தொடர்ந்து யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். இன்று கிடைக்கப் போகும் இன்பத்தில் மயக்கம் கொண்டு அதனால் நாளை அடையப் போகும் துன்பத்தை நீ மறந்து விடாதே. எதன் மீதும் விருப்பம் கொள்ளும் முன் அதை பற்றி நன்றாக சிந்திப்பது அவசியமாகும். உன் கண்ணில் தெரிகின்ற காட்சிகளிலும் காதில் கேட்கின்ற சொற்களிலும் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையற்றதை தூக்கி எறி துன்பமின்றி வாழலாம். நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் நீ வந்த பாதையை பின்னோக்கிப் பார். இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் தூரம்தான் முன்னோக்கிச் செல். மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதே தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என நினைத்தால் எவருக்கும் வலிகளில்லை. உன்னிடம் இன்றைக்கு இருக்கின்ற நிம்மதி நாளைக்கு இல்லாமல் போகலாம். ஒவ்வொரு நொடியையும் நீ உன் வாழ்க்கையை மேம்படுத்தச் செலவு செய். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை அழகாகும். உங்களுக்கு அரிதாக கிடைத்த உறவின் மீது எப்போதும் அன்பை மட்டும் செலுத்துங்கள். அதிகாரம் செலுத்த நினைத்தால் அது வெறுப்பை உண்டாக்கும், உறவை இரண்டாக்கும்.
விரும்பிய இடத்திலெல்லாம் அன்பெனும் விதையை நீ விதைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை பயணத்தில் அது வழிநெடுகிலும் நிழலாய் தொடர்ந்து வரும். நல்லது கெட்டது எதுவென்று உன் புத்திக்குள் செலுத்தி திருத்தப்படாமல் மற்றவர்களிடம் நீ வெளிப்படுத்தும் சொற்கள் மனம் நோகும்படி செய்துவிடும். கவனமாக பேசு.